ஜெய் ஸ்ரீராம். திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு Senthil Balaji அவர்கள் கைது செய்யப்பட்டாரு, ஞாபகம் இருக்குங்களா? அவர் திமுகல சேர்ந்து தேர்தலை நின்னு வின் பண்ணதுக்கு அப்புறமா டாஸ்மாக் அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினாரு. அந்த ஒரு வழக்கின் அடிப்படையில கைது செய்யப்பட்டாரா? இல்ல, இல்லவே இல்ல. சரி, அண்ணாமலையுடைய வாட்ச் விவகாரத்தினால் அவரை கைது செஞ்சாங்களா? இல்ல, அதுவும் இல்ல. செந்தில் பாலாஜியுடைய கைது விவகாரம் இருக்கு இல்லையா, அந்த வழக்கு இருக்கு இல்லையா, அதை நிறைய பேர் மறந்திருப்பீங்க. நான் உங்களுக்கு லைட்டா ஞாபகப்படுத்துறேன். திரு Senthil Balaji அவர்கள் அதிமுக இருக்கும் பொழுது காசு வாங்கி வேலை கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு புகாரு, அதாவது கேஷ் ஃபார் ஜாப், அதுதான் கேஸ். அந்த ஒரு வழக்கை Senthil Balaji மேல போட்டது வேற யாரும் கிடையாது, திராவிட அப்பா மு க Stalin தான். கேஷ் ஃபார் ஜாப் அப்படின்றது மிகப்பெரிய குற்றம், உண்மையாலே அது கொஞ்சம் பெரிய குற்றம் தான். அதுக்காக தான் திரு Senthil Balaji அவர்கள் கைது செய்யப்பட்டாரு. அதுக்காக தான் அவரை பயங்கரமா விசாரிக்கவும் செஞ்சாங்க. அவர் கைது செய்யப்படும் பொழுது அவர் யூரின்லாம் போனாரு. அதுக்கப்புறமா ஹார்ட்ல ஏதோ கோளாறு இருக்குன்னு சொல்லி ஆபரேஷன்லாம் பண்ணாங்க. இந்த விவகாரங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவரை தூக்கிட்டு போய் சிறையில போட்டாங்க. அவரு ஜாமீனுக்கு அப்ளை பண்ணாரு. பட் அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. நீங்க அமைச்சரா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால இவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணி அவர் ஜாமீன் வாங்கினாரு. ஜாமீன் வாங்கி வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஒரு சில தினங்களிலே மறுபடியும் அவர் இருந்த அந்த ஒரு பதவியை நம்முடைய மு க Stalin அவர்கள் கொடுத்தாரு, மறுபடியும் தூக்கி கொடுத்தாரு. அதை பார்த்த உச்சநீதிமன்றம் பயங்கரமா பயங்கரமா கடுமையா சாடுனாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் திரு Senthil Balaji அவர்கள் அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. இப்ப நாம பார்த்த இந்த விவகாரங்கள் மாதிரியே, இந்த வழக்கு மாதிரியே அமைச்சர் கே என் நேரு இருக்கார் இல்லையா, திமுகவை சேர்ந்த அமைச்சர் கே என் நேரு, அவர் மேலேயும் இப்போ ஒரு வழக்கு வரப்போகுது. எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் செஞ்சதா ஒரு ஸ்கேம் நடந்ததா இடி ஆதாரங்களை வெளியிட்டிருக்காங்க. சோ செந்தில் பாலாஜிக்கு நடந்த நிகழ்வுகள் மாதிரியே அடுத்ததாக திமுகவை சேர்ந்த திமுக அமைச்சரா இருக்கக்கூடிய திரு கே என் நேரு அவர்களுக்கு நடக்க போறதா எல்லாருமே சொல்றாங்க. இது குறித்து கொஞ்சம் தெளிவா நாம பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட அப்பா மு க Stalin தலைமையிலான இந்த திமுக ஆட்சி ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏகப்பட்ட ஊழல் விவகாரங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டே இருக்காங்க. எம் ஏ டபிள்யூ எஸ் எனப்படும் municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்ல கேஷ் ஃபார் ஜாப் ஆனது நடந்திருக்கு. எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் அளவுல அந்த இடத்துல ஊழலானது நடந்திருக்கு, ஸ்கேம் ஆனது நடந்திருக்கு. இடி வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்களை வச்சு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பதவிகளுக்கு தலைக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க. இல்ல இல்ல அந்த வேலை வாய்ப்பை, அந்த பணி இடங்களை இவங்க காசுக்கு வித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா இந்த பணியிடங்களுக்காக சுமார் ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க.
அவங்கள ஆயிரக்கணக்கான ஒரு தகுதி வாய்ந்தவர்களா இருந்திருக்காங்க. இந்த பணிக்கு இவரு ஷூட் ஆவாரு அப்படின்ற மாதிரி இருந்திருக்காங்க. ஆனா இந்த திமுக காரங்க கேட்ட இந்த காசு இருக்கு இல்லையா, இந்த லஞ்ச தொகை இருக்கு இல்லையா, இது அவங்களால தர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பானது கிடைக்காம போயிருக்கு. இந்த வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே தகுதி வாய்ந்தவங்க தான். அண்ட் அவங்க ரொம்ப ரொம்ப பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவங்க, பட்டியலின வகுப்பை சேர்ந்தவங்க தான். அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணியை இவங்க கிடைக்க விடாம பண்ணிருக்காங்க. அவங்கள அடிச்சு புடுங்கிருக்காங்க. இந்த திமுக காரங்க கேட்ட காசு இவங்களால தர முடியல அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமா கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பானது கிடைக்கல, இவங்க கிடைக்க விடல. நடந்த இந்த விவகாரங்கள் இருக்கு இல்லையா, இது வெறும் மோசடி மட்டும் கிடையாது. திமுகவினருடைய பேராசை இருக்கு இல்லையா, அந்த பேராசைய அவங்க பிசினஸா மாத்திருக்காங்க. மக்களுக்கு நேர்மையான முறையில நியாயமான முறையில கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளை இவங்க ஏலம் விட்டுருக்காங்க. தகுதியானவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பணியிடங்களை அடிச்சு புடுங்கிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்களை திமுக அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே ஒரு வழக்கமாவே இவங்க வச்சிட்டு இருக்காங்க. இந்த திமுக எப்பேற்பட்ட ஊழல் நிறைந்த கட்சி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன், ஆதாரப்பூர்வமா சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் ஆகஸ்ட் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பி ஆர் ஆப்டிக்ஸ் மூலமா பணி நியமன ஆணைய வழங்கினாரு. இது வேலை வாய்ப்பை உருவாக்குறதுல ஒரு பெரிய மைல்கல் அப்படின்ற மாதிரி ஜம்பம் வேற அடிச்சுக்கிட்டாரு. இவரு இவரையே பாராட்டிக்கிட்டாரு. ஆனா இந்த ஹோல் சினாரியோக்கு பின்னாடி மிகப்பெரிய கிரைம் நெட்வொர்க்கே இருக்கு. கிரைம் நெட்வொர்க்கே வேலை பார்த்திருக்கு. ஹவாலா சேனல்கள் மற்றும் பயங்கரமா காசு வச்சிருக்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸ் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து மிகப்பெரிய பரந்த ஊழல் வலைய இவங்க கட்டமைச்சிருக்காங்க. அமைச்சர் கே என் நேருடைய சகோதரர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு என் ரவிச்சந்திரன். அவரு மற்றும் அவர் நடத்தக்கூடிய நிறுவனங்கள்ல ஒரு நிறுவனமான ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் சம்பந்தப்பட்ட வங்கி மோசடி விவகாரங்களை இடி விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்துலதான் ஏகப்பட்ட பூதங்களை இடி தோண்டி எடுத்திருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த எம்ஏ டபிள்யூ எஸ் டிபார்ட்மெண்ட்ல நடந்த கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம். இந்த மோசடியில, இந்த பெரும் மோசடியில யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இடி சொல்றாங்கன்னா, திமுகவை சேர்ந்த பெருந்தலைகள், திமுகவுடைய அமைச்சர்கள், இடைத்தரகர்கள் மற்றும் அதிகார மையங்கள், இதுல இருக்கக்கூடிய முக்கியமானவங்க எல்லாருமே இதுல ஒன்னா இறங்கி வேலை பார்த்திருக்காங்க. திமுகவுடைய ஊழல்களை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு பேட்டர்ன் அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த ஒரு பேட்டர்னை இவங்க மாத்துறதே இல்லை. அதனாலதான் இவங்க தொடர்ந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க. இது வெறும் ஊழல் மோசடி மட்டும் கிடையாது மக்களே, இது திமுகவின் ஆட்சியின் கீழே தொடர்ந்து நடக்கக்கூடிய அதிகார துஷ்பிரயோகம். பொது அமைப்புகள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை இவங்க உடைக்கிறாங்க, சிதைக்கிறாங்க. இயற்கை வளங்களை சுரண்டுறாங்க, கனிம வளங்களை கடத்துறாங்க, மதுபானங்கள்ல ஏகப்பட்ட ஊழல்கள் நடந்துட்டே இருக்கு. இது எல்லாமே திமுகவுடைய மறைக்கப்பட்ட முகங்கள் தான். இந்த வழக்குல உடனடியான விசாரணை தேவை, கட்டாயம் விசாரணை தேவை.
சோ நாம எல்லாருமே இந்த இடத்துல கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, இந்த வழக்கானது நீதிமன்றம் கண்காணிப்புல சிபிஐ விசாரிக்கணும். நடந்த இந்த விவகாரத்திற்கு பொறுப்பேற்று அமைச்சர் கே என் நேரு மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் இவங்க ரெண்டு பேருமே பதில் சொல்லணும். இதுவரைக்கும் இந்த திமுக ஆட்சியில நடந்த ரெக்ரூட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸ் எல்லாத்தையுமே விசாரிக்கணும். இந்த நாலரை வருஷத்துல இத மாதிரி என்னென்னலாம் இவங்க பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத தீர விசாரிக்கணும். எல்லோருக்கும் எல்லாம்னு ஒரு பக்கம் சொல்லி போட்டு ஒரு தலைக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கி அவங்களுக்கு அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. காசு வாங்கி வேலையை கொடுத்துருக்காங்க. இந்த லட்சணத்துல இந்த திராவிட மாடல் சிறந்த மாடல்னு வேற இவங்க பீத்திப்பாங்க. இந்த விவகாரத்திற்கு எதிராக தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜகவுடைய தற்போதைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அப்புறம் அன்புமணி ராமதாஸ் போன்ற பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவங்களுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காங்க. இந்த விவகாரங்களை குறித்து திமுக அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் கிட்ட ஊடகவாதிகள் கேள்வி கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. எந்த முறைகேடும் நடக்கவில்லை. நகராட்சி நிர்வாகத்துறை உதவி செயற்பொறியாளர் நியமனத்தில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை. நகராட்சி நிர்வாகத்துறையில் வெளிப்படையாக ஒளிவு மறைவற்ற முறையில் பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. பல ஆண்டுகளுக்கு முந்தைய வழக்கை தூசு தட்டி எடுத்து களங்கம் கற்பிக்க அமலாக்கத்துறை முயற்சி. அமைச்சர் கே என் நேரு பேட்டி. இதுல நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். நாங்க எதுவுமே பண்ணல, தப்பு பண்ணல, காசு வாங்கி வேலை கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்லவே இல்லை. எப்பயோ நடந்தது, அப்போ நடந்திருக்கு, இவரு பண்ணிருக்காரு. அந்த விஷயத்த இடி இப்போ சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் கத்திட்டு இருக்காரு. சோ இவங்க ஊழலே பண்ணல, நாங்க காசு வாங்கி வேலை கொடுக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லல. சோ அங்க தப்பு நடந்திருக்கு, இடி சொன்ன மாதிரி அங்க தப்பு நடந்திருக்கு. ஃபர்தரா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு Senthil Balaji அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சாரோ அதே மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ இந்த கே என் நேருவும் செஞ்சிருக்காரு. சோ Senthil Balaji அவர்களுக்கு என்ன மாதிரியான நிலை ஏற்பட்டதோ அதே மாதிரியான ஒரு நிலை கே என் நேரு அவர்களுக்கும் ஏற்பட போகுது. Senthil Balaji கைதின் பொழுது முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. தொட்டு பார்க்காதீங்க, சீண்டி பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி மத்திய அரசை மிரட்டுற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. அதே மாதிரியான விஷயங்கள் இப்ப நடக்குமா? கே நேரு அவர்களுக்கு ஆதரவாக மு க ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி வீடியோலாம் வெளியிடுவாரா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா பொன்முடி அவர்களுக்கும் இத மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது பொன்முடிக்கு ஆதரவாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பெருசா எதுவும் பேசவே இல்லை. செந்தில் பாலாஜிக்கு மட்டும்தான் அவர் பயங்கரமா சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருந்தாரு. அதான் பொன்முடிக்கே சப்போர்ட் பண்ணல, கே நேரு அவர்களுக்காச்சும் சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்றத பார்க்கலாம்னு சொல்றேன். அதே மாதிரி Senthil Balaji அவர்கள் ஜாமீன் வாங்கி வெளியே வந்ததுக்கு அப்புறமா Senthil Balaji மிகப்பெரிய தியாகி அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ கே என் நேரு அவர்களுக்கு இவர் என்ன மாதிரியான பட்டத்தை கொடுக்க போறாரு, மகாத்மான்னு கொடுக்க போறாரா இல்லைன்னா தியாகினே சொல்ல போறாரா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடைசியாக இம்புட்டு அழகா ஸ்டாலின் தலைமையான திமுக ஆட்சி சிக்கியிருக்கு. தொடர்ந்து இத மாதிரி பல விவகாரங்கள்ல சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பவாச்சும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மாசம் தான் இருக்கு. இப்போவாச்சும் இது மாதிரியான விவகாரங்கள்ல இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எடுத்து பேசுவாங்களா? அவங்களுடைய கடுமையான அரசியலை இப்பவாச்சும் முன்னெடுப்பாங்களா? திமுகவுக்கு பயங்கரமான டஃப் ஃபைட் கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுமையா பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஏன்னா கடந்த நாலரை வருஷமா பெருசா திமுகவிற்கு எதிராக இந்த எதிர்கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பெருசா எதுவுமே பண்ணல. இப்பவாச்சும் கொஞ்சமாச்சும் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து திமுகவிற்கு எதிராக ஏதாச்சும் பண்றாங்களான்னு பார்ப்போம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.